ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் பிப்ரவரி பதிமூணு. இந்த நாளை உலகம் முழுவதும் செல்ஃப் லவ் டேயாக, அதாவது சுய அன்பு தினமாக நம்ம கொண்டாடிட்டு வருகிறோம். சுய அன்பு என்பது நம்மளை நாம நேசிப்பது தான். உங்களை என்னைக்காவது நீங்க நேசிச்சிருக்கீங்களா? இன்னைக்குமே உலகத்துல அதிகமான தற்கொலைக்கு காரணம் இந்த சுய அன்பு இல்லாதது தான் அப்படின்னு பல ஆராய்ச்சிகள்ல உறுதி செய்திருக்காங்கங்க. நாம நம்ம சந்தோஷமா வாழ்வதற்கு செல்ஃப் லவ் என்பது ரொம்ப அவசியமா இருக்கு. சில நேரங்களில நாம நம்மளை நேசிக்காம இருக்கிறது தான் நம்மளுடைய மகிழ்ச்சியை இழந்து காணப்படுவதற்கும் ஒரு காரணமா இருக்கு. ஒரு காகம் இருந்துச்சு. அது இப்படி தன்னுடைய இருதயத்துல அதை பார்த்து கொண்டே நினைக்குது, நாம தான் இந்த பறவை இனங்களிலே ரொம்ப கருப்பா அசிங்கமா இருக்கோம், நம்மளுடைய குரல் வளையும் நல்லாவே இல்லை, அதனால தான் என்னவோ நம்மளால சந்தோஷமாகவே இருக்க முடியலையோ அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட நினைச்சிட்டே அன்னப்பறவைய பார்க்குது. அன்னப்பறவைய பார்த்து அதுகிட்ட போய் கேக்குது, நீ ரொம்ப வெள்ளையா ரொம்ப அழகா இருக்க, அதனால தான் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அன்னப்பறவை சொல்லுது, நானும் அப்படிதான் நினைச்சேன், நம்ம தான் அந்த பறவை இனங்களிலே ரொம்ப வெள்ளையா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா நேத்து தான் நான் கிளிய பார்த்தேன், அந்த கிளி தான் ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா இருக்குது, மூக்கு ஒரு கலர்ல, கழுத்து ஒரு கலர்ல, அதில் உடல் அமைப்பு ஒரு கலர்ல இருக்குது. அநேகமா அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன், நீ அதுகிட்ட போய் கேளு அப்படின்னு அன்னப்பறவை சொல்லிருச்சு. உடனே அந்த காகம் கிளிக்கிட்ட போச்சு. கிளிக்கிட்ட போய், நீ தான் இந்த பறவை இனங்களிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியா, நீ ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா இருக்கிற, உன்னை வீட்டிலெல்லாம் வச்சு வளர்க்குறாங்க, நீ மனுஷங்கிட்டலாம் பேசுகிற, உன் மூக்கு உன் கழுத்து உன் உடல் அமைப்புலாம் ரொம்ப அழகா கலர்ஃபுல்லாக இருக்குது, நீ தானே இந்த பறவை இனங்களிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு கிளி சொல்லிச்சான், இல்லை இல்லை, நான் மயிலை பார்த்தேன், அந்த மயில் ரொம்ப தோகை எல்லாம் விரித்து அழகாக காட்டுது, மனிதர்களும் அதனால ரொம்ப ஈர்க்கப்படுறாங்க, அதை அநேகமா அந்த மயில் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நீ போய் மயில் கிட்ட கேளு அப்படின்னு காகத்திட்டத்துல சொல்லிருச்சுங்க. காகம் உடனே மயிலுக்கிட்ட போகுது. மயில் கிட்ட போய், நீ தான் இந்த பறவை இனங்களிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியா அப்படின்னு கேக்குது.
அதுக்கு மயில் சொல்லுது, ஆமா நானும் அப்படிதான் நினைச்சேன். மனிதர்கள் எல்லாருமே என்னை பார்த்து ரொம்ப ரசிப்பாங்க. மழைக்காலங்கள்லாம் வரும் பொழுது நான் தோகை விரித்து ஆடுறதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்க என் பக்கத்துல வந்துலாம் என்னை ஃபோட்டோ எடுப்பாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா நான் இந்த ஜூல இப்ப இருக்கிறேன் பாத்தியா, என்னை இந்த கூட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்க. நான் இந்த மூணு நாளா ஒரு ஆராய்ச்சி பண்றேன். இந்த ஆராய்ச்சியில எல்லா பறவைகளையுமே கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க. ஆனா ஒன்ன மாதிரி இருக்கிற இந்த காகத்தை மட்டுமே என்னால இங்க எங்கேயுமே பார்க்க முடியல. அது மட்டுமே வானத்திலையும் அங்கேயும் இங்கேயும் ரொம்ப பறந்துட்டு சந்தோஷமா இருக்கு. இப்போ நீ சொல்ல, நீ தானே ரொம்ப சந்தோஷமான பறவை இந்த பறவை இனங்களிலே. எங்களை எல்லாருமே கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க, ஆனா உன்னை யாருமே கூண்டுல அடைச்சு வைக்கிறதே இல்லை. இப்போ நீ தான் சொல்லணும், நீ தானே ரொம்ப சந்தோஷமான பறவைன்னு சொல்லி அந்த மயில் அந்த காகத்திடத்துல ரொம்ப அழகா சொல்லுதுங்க. அப்போதான் அந்த காகத்துக்கு ஒரு உணர்வு வந்துச்சு. ஆமா, நம்ம தான் ரொம்ப சுதந்திரமா மகிழ்ச்சியா இருக்கிறோம். எல்லா பறவைகளையுமே கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க, ஆனா நம்மளை யாருமே கூண்டுல அடைச்சு போடுறதே இல்லை. நம்ம தான் சுதந்திரமா இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி யோசிக்குதாங்க. இன்னைக்கும் இதே போல தான் நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு இது இல்லை அது இல்லைன்னு நினச்சி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களையுமே நம்ம இழந்துடுறோங்க. செல்ஃப் லவ்வும் நம்மளிடத்துல இல்லை. நம்மளை நாமளே ரொம்ப குறைவா எண்ணுறோம். ஆண்டவரும் வேதத்துல இப்படியா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாருங்க. புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் நமக்கு அநேக கற்பனைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அதுலேயும் முதன்மையான கற்பனையாக உன்னிடத்தில நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று அழகா சொல்லியிருக்கிறாருங்க. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல, அப்ப நம்மளிடத்துல நாம அன்பு கூறுனாதான் பிறரிடத்திலையும் நம்மளால அன்பு கூற முடியும். காகத்தை போல இன்னைக்கும் நீங்க உங்களை குறைவா எண்ணிக்கொண்டு இருக்கீங்களா? அப்படி எண்ணாதீங்க. ஆண்டவர் ஒவ்வொருவரையுமே விசேஷமாக படைத்திருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை பார்த்து இப்படியாய் சொல்லுகிறார், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கினபடினால் உம்மை துதிப்பேன்னு சொல்லி ஆண்டவரை துதிக்கிறாங்க. ஆண்டவரும் நம்மளை ஒவ்வொருவரையுமே ஒரு பிரமிக்கத்தக்க அதிசயமாக படைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கிருபைகளையும் கொடுத்திருக்கிறாருங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் நமக்கு தான் தெரியும். நம்ம பிறரோடு ஒப்பிடும் பொழுது நாம நம்ம மகிழ்ச்சியை சில நேரங்கள்ல இழக்கவும் நேரிடுதுங்க. இந்த சுய அன்பு தினத்துல நம்மளை நாம நேசிக்க கற்றுக்கொள்வோம், சந்தோஷமாக வாழ்வோம்.